தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக தமிழகம் முழுவதும் இந்த இரண்டாம் கட்டமாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது மாவட்டத்தால் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஊராட்சி செயலாளர்கள், தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், மக்கள் நல பணியாளர்கள், கணினி உதவியாளர்கள், சுகாதார ஊக்குநர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தக்கூடியும் பணி நிரந்தரப்படுத்த வேண்டியும், ஊராட்சி செயலாளருக்கு தேர்வு நிலை சிறப்பு நிலை ஊதியத்தை வழங்க வேண்டியும் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் ஆர்ப்பாட்டமானது இப்போது நடைபெற்றது. தமிழக முதல்வர் அவர்கள் எங்களது மாநில தலைவர்களை அழைத்து பேசி இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டுமாய் நாங்கள் எங்களுடைய ஊரக அரசாங்க கூட்டமைப்பு சார்பாக பணியன்படி கேட்டுக்கொள்கிறோம். அப்படி அவர்கள் இந்த கோரிக்கையை நிறைவேற்ற பட்சத்தில் அடுத்த கட்டமாக நவம்பர் 24 அன்று மாநில தழுவிய காலவரையற்ற வேலைநிறுத்தம் நடைபெறும் என்பதை இப்போது உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். சு. ராமலிங்கம், மாநில பொருளாளர், தமிழ்நாடு ஊரகத்துறை அனைத்து பணியாளர் சங்கம்.
வரோங்க சார். என் பேர் அஞ்சலை. நாங்க காலையில 6 மணிக்கு வரோம். வந்து காலையில வந்து வீடு வீடா குப்பை, வீட்டு குப்பை எடுத்துங்க சார். எடுத்து கொண்டு போய் கொட்டிட்டு மறுபடியும் சாப்பிட்டு வந்து தெருவில் இருக்கிற குப்பை எல்லாம் பெருக்குவோம். இத பெருக்கி அந்த இதெல்லாம் தரத்தெல்லாம் பிரிச்சு தனித்தனியா வைப்போங்க சார். நாங்க சம்பளம், ஊதிய சம்பளம் வந்து 5000 தான் சார் தராங்க.
சம்பளம்
அதுக்கு மேல தரலைங்க சார். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமானா கஷ்டமா இருக்கு. வீடு வீடா குப்பை போடுறத வந்து எடுத்து கொட்டுனா கொட்ட மாட்டேங்கிறாங்க, கொட்டாம இருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த சம்பளம் தானே கொடுக்குறோம், சம்பளம் தானே போட்டு தராங்க, நீங்க அந்த வேலையை நீங்க செய்யுங்க, உங்களுக்கு அந்த வேலை தானே அப்படின்னு சொல்லி சொல்லி உக்காந்துக்கிறாங்க சார்.
சம்பளம் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
10,000 எங்களுக்கு வந்து வழங்கப்படுங்க சார். எங்களுக்கு கஷ்டமா இருக்குங்க சார். நான் எங்களுக்கு
சம்பளம் எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க?
சம்பளம் எங்களுக்கு வந்து 10,000 கொடுக்க சொல்லுங்க சார் இப்போதைக்கு.
வேற என்னென்ன கோரிக்கை முன் வச்சிருக்கீங்க?
சார்
என்னென்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க? கோரிக்கை உங்களுக்கு
அதான் ஊதியம்,
என்ன கோரிக்கை? போனஸ்
பணி நிரந்தரம்,
எங்களுக்கு
வேற ஏதாவது?
பணி நிரந்தரம், பணி நிரந்தரம்.
பணி நிரந்தரமா வேணுங்க சார். எங்களுக்கு வந்து ரெகுலர் ஆளா தாங்க சார் போட்டுருக்காங்க. எங்களுக்கு வந்து நிரந்தரமா எங்களுக்கு வந்து பர்மனண்ட் போட்டு கொடுக்குங்க சார். ஊராட்சி மூலியமா சார்.
இரண்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி
இங்கு நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் மற்றும் ஏனைய பொறுப்பாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் மோகூர் ஊராட்சி கணினி உதவியாளர். கணினி உதவியாளருக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் மற்றும் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் மற்றும் ஊராட்சி செயலாளருக்கு உறுதுணையாக கணினி உதவியாளர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பணி நிரந்தரமும் ஊதிய உயர்வும் வழங்க ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் எங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்க ஊராட்சி செயலாளர், ஊராட்சி OHD operator, motivator, கணினி உதவியாளர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பணியாளர்களின் கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. அங்கன்வாடி தலைவரை அழைத்து பேசு, அழைத்து பேசு. நிறைவேற்று, நிறைவேற்று. கோரிக்கையை நிறைவேற்று. வேண்டாம், வேண்டாம், காலதாமதம் வேண்டாம். முதற்கட்ட போராட்டம், இரண்டாம் கட்ட போராட்டம், அடுத்த கட்ட போராட்டம். வேண்டாம், வேண்டாம். தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. வாழ்வாதார கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழக அரசு நிறைவேற்று.
போடு போடு.
நன்றி, வணக்கம்.